கோவை மாவட்ட பேக்கரி உரிமையாளர்கள் சங்க ஆலோசனை கூட்டம். கோவையில் உணவு பாதுகாப்பு சட்டம் மற்றும் விதிமுறைகள் குறித்த விழிப்புணர்வு கூட்டம் டாடாபாத் பகுதியில் உள்ள பேக்கரி உரிமையாளர்கள் சங்க கூட்டரங்கில் நடைபெற்றது. பேக்கரியில் தயாரித்து விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்கள் தயாரிப்பது, விநியோகிப்பது, கழிவுகளை சுத்தமாக அப்புறப்படுத்துவது, உணவு பாதுகாப்பு சட்டம் 2006 உள்ள விதிகள் மற்றும் அதனை பின்பற்றுவது குறித்து நடைபெற்ற இதில் கோவையில் உள்ள பேக்கரி உரிமையாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் அரோமா ஆர். பொன்னுசாமி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் செயலாளர் பாலன், பொருளாளர் அவினாசியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட நியமன அலுவலர் உணவு பாதுகாப்புத்துறை மருத்துவர் டி. அனுராதா கலந்து கொண்டு பேக்கரியில் தயாரித்து விற்பனை செய்யப்படும் உணவுப் பொருட்களை பாதுகாப்பாக தயாரிப்பது, விநியோகிப்பது, கழிவுகளை சுத்தமாக அப்புறப்படுத்துவது, உணவு பாதுகாப்பு சட்டம் 2006 உள்ள விதிகள் மற்றும் அதனை பின்பற்றுவது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். அதேபோல பேக்கரி உரிமையாளர்களுக்கு உள்ள பிரச்சினைகள் குறித்தும் அவர் கேட்டறிந்தார். கூட்டத்தில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தங்கவேல், முருகேசன் மற்றும் பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் Ragam bakery Selvaraj, Caramel bakery Karthikeyan, Vignesh bakery Nagaraj, Prasannalakshmi Rangasamy, food garden Senthil மற்றும் விஜயலட்சுமி விஜயவேலு, அருமா நிறுவனங்களின் தலைமை செயல் அதிகாரி செந்தில் நடராஜன் மற்றும் ஜெயக்குமார், அனீஷ், சக்திவேல், சுஜித் மற்றும் உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மாவட்டத்தில் உள்ள பேக்கரி உரிமையாளர்கள் நல சங்கம் துடன் உணவு பாதுகாப்புத்துறையும் இணைந்து FSSI பற்றி, அதாவது உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள் சட்டம் 2006 விதிகள் விதிமுறைகள் 2011 பற்றிய லேட்டஸ்ட், அதாவது 2011 வந்து விதிமுறைகள் அமலாக்கப்பட்டாலும் அப்பப்போ வந்து 2018, 2020 இதிலெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை எல்லாமே வந்து இந்த பேக்கரி உரிமையாளர்களுக்கு உற்பத்தியும் வச்சுருக்கிறாங்க, ரீட்டைலும் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இவங்க இடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் தரமான பொருட்களை வாங்கி தரமான உணவுகளை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும், ஏன்னா இப்போ பேக்கரி இல்லாத ஒரு ஊரே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அதே வந்து கோவை மாவட்டத்தில் வந்து ஒரு தரத்துக்கும் மற்றும் அதோட சுவைக்கும் வந்து பேர் போனது அப்படிங்கிறது வந்து எல்லாருமே வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து இருக்கக்கூடிய பேக்கரி உரிமையாளர்கள் வந்து இங்கே வருகை புரிந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு சட்டம் சார்பாக அவங்க என்னென்னலாம் கடைபிடிக்கணும், எப்படியெல்லாம் வந்து அந்த நிறுவனத்தை வச்சுக்கணும், சுத்தம் சுகாதாரமாக இருக்க வேண்டியது, அப்புறம் பூச்சிகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர் பயிற்சி பெற்ற நபர்கள் இருக்க வேண்டியது, அதாவது அப்புறம் உணவை கையாளுபவர்கள் தன் சுத்தத்துடன் எப்படி இருக்கணும், எப்படி வந்து ஸ்டோர் பண்ணணும், இருப்பு எப்படி வச்சுருக்கணும், அதோட மூலப்பொருட்களை எப்படி வாங்கணும், அதை எந்த சூழலில் எந்த டெம்பரேச்சரில் வச்சுக்கணும், அதை எப்படி பயன்படுத்தணும், ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணணும், எப்படி வந்து விற்பனை பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு கழிவுகளை எப்படி அப்புறப்படுத்தணும், எப்படி சேகரிக்கணும், இப்படின்ற பல விஷயங்களை வந்து அவங்களுக்கு இன்றைக்கி நம்ம சட்டம் சார்ந்து அவங்க கடைபிடிக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு பயிற்சி வகுப்பு மாதிரி இல்லாமல் ஒரு விழிப்புணர்வு மாதிரியும் அவங்களோட இணைந்து, ஏன்னா ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க அசோசியேஷன்லேருந்து வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி ஒத்துழைப்பு கொடுத்து இங்கே வந்து மாவட்டத்தில் உள்ள அனைத்து இடத்துலேருந்துமே இன்றைக்கி வருகை புரிந்திருக்கிறாங்க. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து சட்டம் சார்ந்து மக்களுக்கு வந்து தரமான உணவு அவங்க இடத்துலேருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும், எந்த சூழலையும் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் அதாவது புகாரும் வராமல் இருக்க வேண்டிய சூழலில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு வலியுறுத்தி இன்றைக்கி நாங்கள் துறை சார்பாக அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்றைக்கி ஏற்பாடு பண்ணி.